பாஜக பிரமுகரின் பாலியல் தொழில் வசமாக சிக்கிய நெட்வொர்க், ரவுண்டு கட்டும் மம்தா பானர்ஜி, திக்கெட்டும் தெறிக்கும் பாஜக புள்ளிகள், மேற்கு வங்கத்தில் தொடரும் பரபரப்பு. மேற்கு வங்க மாநிலத்தில் முதல்வர் மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்று வருகிறது. இங்கு ஹவுரா மாவட்டத்தில் உள்ள ஒரு விடுதியில் பாலியல் தொழில் நடந்து வருவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அந்த தகவலின் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அதிரடி சோதனை நடத்தினர். அந்த சோதனையில் விடுதியின் உரிமையாளர் பாஜக பிரமுகர் சப்யாசி கோஷ் உள்ளிட்ட 10 பேர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். விபச்சாரத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பாஜக தலைவர் ஹவுராவில் கைது செய்யப்பட்டார். குற்றம் சாட்டப்பட்டவர் 50 வயதான சப்யசாஷி கோஷ். இவர் பாஜகவின் ஹவுரா சதர் கிசான் மோர்ச்சாவின் செயலாளராக உள்ளார் என சொல்லப்படுகிறது. இது தொடர்பான வழக்கு விசாரணை நீதிமன்றத்திற்கு வந்தபோது பாஜக பிரமுகர் சப்யாசி கோஷை 7 நாட்கள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க உத்தரவிட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக திரிணாமுல் காங்கிரஸ் விமர்சனம் செய்துள்ளது. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் அதிகாரப்பூர்வமான எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளதாவது: விடுதியில் சிறுமிகளை வைத்து பாலியல் தொழில் நடத்தி வந்த பாஜக நிர்வாகி கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் 11 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதுதான் பாஜக. பெண்களை அவர்கள் பாதுகாப்பதில்லை, பாலியல் தொழில் செய்பவர்களைத்தான் பாதுகாக்கிறார்கள் என்று பதிவிடப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இது தொடர்பான மறுப்பு அறிக்கை ஒன்றை பாஜக வெளியிட்டுள்ளது. அதில் ஹவுராவில் விபச்சார கூட்டத்தை நடத்திய குற்றச்சாட்டின் பேரில் சப்யாசி கோஷ் என்பவரை மேற்கு வங்க காவல்துறை கைது செய்துள்ளது. அவர் பாஜக தலைவர் என்று கூறியது எங்கள் கவனத்திற்கு வந்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர்களுடன் எந்த தொடர்பும் இல்லை என்று மேற்கு வங்க பாஜக மறுக்கிறது. சப்யசாசி கோஷ் கட்சியில் எந்த பதவியையும் வகிக்கவில்லை என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் உள்ள மூத்த காவல் அதிகாரியின் கூற்றுப்படி சோதனையின் போது கோஷிக்கு சொந்தமானதாக கூறப்படும் ஹோட்டலில் இருந்து பல சிறுமிகள் மற்றும் பெண்கள் மீட்கப்பட்டனர். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது கோஷியும் மற்றொரு குற்றவாளியும் 7 நாட்கள் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டனர். மீட்கப்பட்ட பெண்கள் லிலுவா இல்லத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதிலிருந்த 2 சிறார்களும் குழந்தைகள் நலக் குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் வியாழக்கிழமை ஹவுரா நீதிமன்றத்தில் உள்ள போக்சோ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். உரிமையாளர் மற்றும் மேலாளர் 7 நாட்கள் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டனர். மீதமுள்ளவர்கள் சிறையில் உள்ளனர் என காவல் அதிகாரி தெரிவித்தார். இதுகுறித்து மாநில அமைச்சர் அருப்ராய் கூறுகையில், சில நாட்களுக்கு முன்பு பாஜக தலைவர் ஒருவர் கஞ்சா கடத்திய குற்றச்சாட்டின் பேரில் சங்க்ரையில் இருந்து கைது செய்யப்பட்டார். பாஜக தலைவர்கள் பல்வேறு சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் மீது போலீஸ் நிர்வாகம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும் என்றார். மேலும் திரிணாமுல் மாநில இளைஞரணி தலைவர் சயானி கோஷ் கூறுகையில், பாஜக ஸ்ரீமதி மம்தா பானர்ஜியின் இமேஜை கெடுக்க அதிக நேரம் வேலை செய்கிறது.
ஆனால் பாஜகவின் ஹவுரா கிசான் மோர்ச்சா செயலாளர் சப்யசாட்சி கோஷ் மைனர் பெண்களை உள்ளடக்கிய விபச்சார மோசடியை நடத்தியதற்காக சங்கரையில் உள்ள ஒரு ஹோட்டலில் இருந்து கைது செய்யப்பட்டுள்ளார் என கடுமையாக சாடியுள்ளார். அதே நேரத்தில் சந்தேஷ்காலி சம்பவங்களில் இருந்து ஆளும் கட்சி கவனத்தை திசை திருப்ப முயற்சிப்பதாக பாஜகவினர் கூறுகின்றனர். அம்மாநிலத்தில் உள்ள சந்தேஷ்காலி கிராமத்தில் பட்டியலின பெண்களுக்கு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் பிரமுகரான ஷாஜகான் ஷேக் பாலியல் தொல்லை கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அவர்களின் நிலத்தை அபகரித்துள்ளதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இதனை அடுத்து மேற்கு வங்க பாஜக மாநில தலைவர் சுகந்த மஜும்தார் உட்பட பாஜகவினர் மமதா பானர்ஜியை விமர்சனம் செய்தும் ஷாஜகான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் போராட்டம் நடத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பாலியல் மோசடியில் ஈடுபட்டுள்ள தலைவர்களை பாஜக பாதுகாக்கிறது என்று டிஎம்சி குற்றம் சாட்டியதால் இந்த சம்பவம் அரசியல் சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.